நாமம் ஓம் பஞ்சாஷத் பீட ரூபிண்யை நமக என்பதாகும். ஐம்பது சக்தி பீடங்களாக திகழ்பவள். பஞ்சாஷத் என்றால் ஐம்பது என்று பொருள். எனினும் இங்கு ஐம்பத்தொன்று என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். அக்ஷரங்கள் ஐம்பத்தொன்று, அவற்றையே தனது உறைவிடமாக கொண்டவள் தேவி. சிவநிந்தை செய்த தக்ஷனின் பெண் என்று பொருள்படும் பெயரை தாங்கிய தாக்ஷாயினி யோகத்தீயில் புகுந்தாள். திருமால் தாக்ஷாயணியின் உடலை சிதைத்து பல கூறுகள் ஆக்கினார். சித்கலா வடிவான அக்கூறுகள் பாரத நாட்டின் பல பகுதிகளிலும் விழுந்தன. அவை விழுந்த இடங்கள் அனைத்தும் திருத்தலங்கள் ஆயின. திருமால் உறையும் திருத்தலங்களை திவ்ய தேசம் என்பது போல் தேவி உறையும் திருத்தலங்களை சக்தி பீடங்கள் என்றனர். அவை ஐம்பத்தி ஒன்று. சக்தி பீடங்கள் அறுபத்து நான்கு என்றும் நூற்றி எட்டு என்றும் கூறுவது உண்டு. ஆனால் வாக்தேவிகள் குறிப்பிடுபவை ஐம்பத்தி ஒன்று மட்டுமே. சக்தி பீடங்கள் நமது உடலில் இருப்பதாக கருதி நியாசம் செய்வார்கள். அதாவது குறிப்பிட்ட இடங்களை சக்தி பீடங்களாக பாவித்து விரலால் தொடுவது மரபு. சக்தி பீடங்களையும் நியாசம் செய்ய வேண்டிய இடங்களையும் நாம் இங்கே சிந்திப்போம்.